அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. 9 வாசல் வைத்தேன், உடம்பெனும் கோட்டையை கட்டி வைத்தான். அந்த கோட்டைக்கு விளக்காக அறிவெனும் தீபத்தை ஏற்றி வைத்தான். 9 வாசல் வைத்தேன், உடம்பெனும் கோட்டையை கட்டி வைத்தான். அந்த கோட்டைக்கு விளக்காக அறிவெனும் தீபத்தை ஏற்றி வைத்தான். ஆகாத வழக்கமெல்லாம், அறிவுக்கு பொருந்தாத பழக்கமெல்லாம் ஆக்கத்தை கெடுத்து வைக்கும், மனிதனின் அழிவுக்கு வழிவகுக்கும். ஆக்கத்தை கெடுத்து வைக்கும், மனிதனின் அழிவுக்கு வழிவகுக்கும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார். அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தான் அறிய மறந்திருப்பார். மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார். அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தான் அறிய மறந்திருப்பார். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ? இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ?
அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு, மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. ஆ.
அண்ணா எம்ஜிஆர் மகன் கழகத்தின் நிறுவனமான BSNL ராஜா அவர்களுக்கும் எனது நன்றியை மெத்த பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்ஜிஆர் அவர்கள் 11 ஆண்டு காலம் தமிழகத்திலே முதலமைச்சராக பதவி வகித்து மக்களுக்கு நல்ல பணிகளை செய்து முடித்து சட்டங்களை போட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை மக்களை இரு கண்களாக பாவித்து அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டும் என்பதை உணர்ந்து அவர் கோப்புகளிலே கையெழுத்து போடுகின்ற பொழுது கூட மக்களுக்கு நன்மை பெறுகின்றதா என்று யோசித்து தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த கோப்பிலே கையெழுத்திடுவார்கள். அதை போல தாய் குலங்களை தன் தாயாக மதித்து தன் மேலாக மதித்து கூட ஆண்டவனைப் போல மதித்து கூட அந்த தாய் குலங்களை கட்டி காத்து அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டும் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு சேவைகள் செய்து இல்லை என்று வருகின்ற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அள்ளி கொடுத்திருக்கின்றார்கள். புரட்சி தலைவரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு எங்களுடைய உள்ளங்களிலே நிறைந்திருக்கிறார். அப்பேற்பட்ட தலைவனை இனி எந்த கொம்பனாலும் வர முடியாது. அப்பேற்பட்ட ஆட்சியும் எவனும் செய்யவும் முடியாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு புரட்சி தலைவரை வச்சுதான் அவர் அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெயரை சொல்லவில்லை என்றால் அவர்களுக்கு ஓட்டு கிடைக்காது. அந்த அளவிற்கு இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு உள்ளங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். ஆக எம்ஜிஆர் அவர்களுக்கு பல பாடல்களை நான் பாடியிருக்கின்றேன். அதிலே ஒரு பாடல் மட்டும் உங்களுக்கு பாடுகின்றேன்.
அழகு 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 எங்க எம்ஜிஆர் அழகு, அழகு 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 நடைபயின்ற போது அழகு, அழகு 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 எங்க எம்ஜிஆர் அழகு, அழகு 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 நடைபயின்ற போது அழகு. கோட்டையிலே முதல்வராக அமர்ந்த அழகு, அங்கு மைக்கினிலே பேசிய போது தமிழோ அழகு, பிற புண்படாத வகையினிலே பேசிய எம்ஜிஆர் அழகோ அழகு, அழகு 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 எங்க எம்ஜிஆர் அழகு, அழகு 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 நடைபயின்ற போது அழகு. ஊருக்காக உழைத்ததிலே அழகோ அழகு, மக்கள் குறைகளை சொன்னதிலே அழகோ அழகு, ஜாதி பேதமின்றி அனைவரையும் காத்த எம்ஜிஆர் அழகோ அழகு, அழகு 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 எங்க எம்ஜிஆர் அழகு, அழகு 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 நடைபயின்ற போது அழகு. ஆக போகலாம். அந்த அளவிற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மனதிலே ஊர்ந்திருக்கின்றார். வானம் பூமி அழிந்தாலும் புரட்சி தலைவர் புகழ் என்றைக்கும் அழியாது என்பதனை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்ஜிஆர் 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 மக்கள் உயிரே எங்கள் எம்ஜிஆர், அன்றும் என்றும் என்றும் மக்கள் இதயத்தில் வாழும் எம்ஜிஆர், என்று போல் என்றும் எம்ஜிஆர் புகழை பாடணும். எம்ஜிஆர் அண்ணா சென்ற பாதையிலே புரட்சி தலைவர் சென்றாரே. எம்ஜிஆர் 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 எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஊருக்காக உழைத்த எம்ஜிஆர், மக்கள் குறையை தீர்த்த எம்ஜிஆர், எண்ணற்ற ஏழைகளின் இதய கோயில் எங்கள் எம்ஜிஆர், ஊருக்காக உழைத்த எம்ஜிஆர்.
மாவட்ட செயலாளர் என் நசுருதீன் அவர்கள் சிறப்புரையாற்றி நம் தங்க தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய புகழ் பாடி மக்களில் உள்ளங்களில் எப்படி நிறைந்திருக்கிறார் என்பதை அவர் பாடலாக பாடி அமர்ந்திருக்கின்றார். அவரை நான் பாராட்டுகிறேன். அடுத்து அன்பு சகோதரர் சிவகங்கை மாவட்டம் ஏ வெங்கடேச அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
சார் இப்படி வாங்க, அப்படி நில்லுங்க அப்படி.
அன்பு சகோதரர் புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான அன்பு கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்சித் தலைவர் அவர்கள் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்தில் இள வயதில் பள்ளியில் படிக்கும் பொழுது பசி என்ற கஷ்டத்தை நன்கு உணர்ந்தவர். அவர் புரட்சித் தலைவர் அவர்கள் நாடோடி மன்னன் திரைப்படத்திலே ஒரு பாடல் பாடியிருக்கிறார். நாளை பிறக்குது சட்டம், நானே போட போற திட்டம் அப்படின்னு சொன்ன ஒரு வரியை புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த சென்னையில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து சட்டத்தை போட்டு திட்டங்களை வகுத்து புரட்சித் தலைவருடைய சத்துணவு திட்டத்தையும் கொண்டு வந்து இன்று வரை அந்த சத்துணவு திட்டத்தை அமோகமாக புரட்சித் தலைவர் அவர்களுடைய அழியாத செல்வமாக ஒரு வழங்கப்பட்டு வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று பேரறிஞர் அண்ணா அவர்களில் 1968-69 பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது உடல்நலக் குறைவால் அவருக்கு வைத்தியம் பார்த்த செலவினை சட்டமன்றத்தில் ஒரு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எழுந்து இந்த செலவினை யார் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். அதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனது கட்சி நிதியிலிருந்து செலவழிக்கவில்லை, எனக்கு இந்த வைத்திய செலவினை செலவழித்தவர் எனது இதயக்கனி எம்ஜி ராமச்சந்திரன் என கூறியிருக்கிறார். அப்பேற்பட்ட இடத்தில் இதயத்தில் மக்கள் மனதில் பதிந்திருக்கக்கூடிய குடியிருந்த கோயில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரினுடைய 108ஆம் ஆண்டு பிறந்தநாள் நிகழ்ச்சியில் விழா இன்று மதியம் மக்களுக்கு அன்னதான திட்டம் வழங்கி இன்று புரட்சித் தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அதி விமர்சையான முறையில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் மதிப்புக்குரிய BSNL ஆர் ராஜா அவர்கள் எனக்கும் அழைப்பு கொடுத்து சிவகங்கையிலிருந்து செய்ய வேண்டும் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக மதிப்புக்குரிய நமது BSNL ராஜா அண்ணன் அவர்கள் சில திட்டங்களை வகுத்து மக்களுக்கு வருகின்ற 26 எலெக்ஷனில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் ஒரு நினைவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நமது ராஜா BSNL ராஜா அண்ணன் அவர்களுக்கு எனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு நமது மாவட்ட மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்ததற்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் புரட்சித் தலைவர் ரத்தத்தின் ரத்தமான அன்பு கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது நன்றியினை புரட்சித் தலைவரை வணங்கி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு.